வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்ன இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு ஏசி கூலிங் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை கால் பண்ணியிருந்தாங்க. வந்து பார்க்குறோம், கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. இருந்த போதிலுமே இன்டோர்லேருந்து அவுட்டோருக்கு பவர் சப்ளை போகிறது வந்து கண்டினியூஸாக போகல, கட் பண்ணி கட் பண்ணி போகுது. சரி, அவுட்டோர் எப்படி நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தேன். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த கெப்பாசிட்டர் வந்து வடிச்சிட்டுதுங்க, பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாக வடித்து அந்த ஒயில் எல்லாமே அது உள்ளுக்க ஊற்றிட்டுது. இதுதான் இதோட மெயினான இஷ்யூ. இது வடிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் செக் பண்ணலாம். சில நேரம் வந்து அவுட்டரோட ஃபேன் கெப்பாசிட்டர் ஸ்பாயிலாக இருந்தாலும் ஹீட்டுக்கு வடிச்சிருக்கும். அதே நேரம் ஓவர் ஹீட் என்றாலும் வடிச்சிருக்கும். சிலது கொஞ்சம் காலம் போகிற நேரங்களில் இது மாதிரி நார்மலாகவே இப்படி வடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்த போதிலும் நாம் இதை என்னத்துக்கு வடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு க செக் பண்ணி டபுள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து நாம் இந்த கெப்பாசிட்டரை மாற்றிடுவோம். இதை வடிச்சிருக்கிற அன்னைக்கு பார்க்கும்போது கெப்பாசிட்டர் வடித்தாலே ஒரு பெரிய சத்தமாக கேட்கும். அதே நேரம் கம்ப்ரஸர் வடிச்சதுண்டா எப்படி இருக்குண்டா ஒரு ஒரு குண்டு வடிக்கிற மாதிரி ஒரு பம்ப் பிளாஸ்ட் நடக்கிற மாதிரியே பிளாஸ்ட் ஆயிரும். அப்படி பிளாஸ்ட் ஆகிற வீடியோக்கள் இணையதளத்தில் நிறைய இருக்குது. நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே அது ஒரு பிளாஸ்ட் ஆயிரும். ஆட்கள் பக்கத்தில் இருந்தால் ஆட்களே அப்படி கை காலெல்லாம் சிதஞ்சு போகிற அளவுக்கு இருக்கும். சரி, இப்போ இதை வந்து நாங்கள் கெப்பாசிட்டரை மாற்றிடுவோம். இதுதான் நான் வாங்கியிருக்கிற கெப்பாசிட்டர். இது ஒரு நல்ல பிராண்ட், நல்லா இருக்குது. இது ஒரிஜினல். இதை போட்டு நாம் செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து முப்பத்தி அஞ்சு யூஎஃப் அப்படின்னு சொல்லுவோம். இதை போட்டு நாம் பார்க்கலாம். போட்டால் இது ரன்னிங்கில் வரும். அதுக்கு பிறகு வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல இதை போட்டு ரன் பண்ணுவோம். ரைட், இப்போ கெப்பாசிட்டர் மாற்றிட்டேன். அக்கௌண்ட் ரன்னிங்கில் இருக்குது. இந்த பைப்பும் வந்து கொஞ்சம் குளிராக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ கூல் வரும் இன்டோரில். அதே நேரம் இந்த ஃபேன் சுற்றுறதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சவுண்டும் உங்களுக்கு விளங்குது தானே. இப்போ இந்த ஃபேன் சுற்றுறதை காட்டுறேன் பாருங்கள். ஃபேனும் சுற்றுது. பார்க்கத்தான் ஸ்லோவாக சுற்றுற மாதிரி இருக்குது. நான் ஸ்லோவாக சுற்றுற சரியாக தான் சுற்றுது. சரி, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.